TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான ஊழலை மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அம்பலப்படுத்தி இருக்கின்றார். இது குறித்து விரிவாக இன்றைய காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் உள்ளூராட்சி சபை தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் எப்பொழுது நடத்தப்படும் என்பது சம்பந்தமாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அத்துடன் பொதுமக்களினுடைய கோடிக்கணக்கான பணத்தை விரயமாக்கிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இது குறித்த ஒரு செய்தி குறிப்பிருக்கின்றது. அத்துடன் பிரதமர் ஹரணி அவர்கள் தெரிவித்திருக்கின்ற ஒரு முக்கியமான கருத்தும் இருக்கின்றது. இவை எல்லாவற்றுடனும் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். உள்ளூராட்சி சபை தேர்தலும் மாகாண சபை தேர்தலும் எப்பொழுது நடத்தப்படும் என்ற ஒரு கேள்வி வந்து இப்பொழுது தமிழ் மக்கள் மத்தியில் வந்து மிகுந்த ஒரு ஆவலோடு கேட்கப்படுற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால் தமிழ் மக்கள் வந்து இப்போ மாகாண சபை தேர்தல் வந்து எப்போ நடக்கும் எப்போ நடக்கும் என்றதில் வந்து மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள். மிக குறிப்பாக வந்து வடமாகாண சபை தேர்தல் வந்து எப்போ நடக்கும் என்பதில் வந்து மிகவும் ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள். எனவே அதுக்கான ஒரு பதிலாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இது வந்து உத்தியோகபூர்வமாக அரசாங்கம் அறிவிக்கையில் இருந்த போதிலும் கூட அரசாங்கத்தினுடைய உயர் மட்டத்தில் இருந்து ஒரு தகவல் ஒன்று கசிஞ்சிருக்குது. அதனை வந்து கொழும்பிலிருந்து வர ஒரு ஊடகம் வெளியிட்டிருக்கு. என்னென்னு சொன்னால் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலும் செப்டம்பர் மாதத்தில் வந்து மாகாண சபை தேர்தலையும் நடத்துறதுக்கு அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கிறதாக உள்கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் உள்ளூராட்சி சபை தேர்தலும் செப்டம்பர் மாதத்தில் வந்து மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக உள்வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வந்திருக்கு. இருந்த போதிலும் கூட அரசாங்கம் இதனை உத்தியோகபூர்வமாக இன்னும் அறிவிக்கவில்லை. பிரதமர் ஹரணி அவர்கள் ஒரு முக்கியமான கருத்தொன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார். மிகவும் கவனிக்கத்தக்கதாக இந்த கருத்து இருக்கிறது. என்ன சொல்லிக்கிறான்னு சொன்னா, அரச சேவையை எதிர்பார்த்து அரசாங்க அலுவலகங்களுக்கு செல்கின்ற பொதுமக்கள் அழுது கொண்டு திரும்பி வருகிறார்கள். அதாவது அரச அதிகாரிகள் அவர்களுடைய கருத்துக்களை வந்து செவிசாய்ப்பதில்லை, சரியாக பேசுவதில்லை, கேள்வி கேட்டால் பதில் சொல்வதும் இல்லை என்று சொல்லி பிரதமர் ஹரணி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இதே கருத்தை வந்து மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் சொன்னால் அவருக்கு லூசு, அவருக்கு பைத்தியம், அவருக்கு கதைக்க பேச தெரியாது. இப்போ வந்து பிரதமர் ஹரணி அவர்களே சொல்லியிருக்கிறார். இதுக்கு என்ன சொல்ல போறீங்கள்? இதுக்கு என்ன சொல்ல போறீங்கள்? என்ன பிரதமரை பார்த்தும் அப்படி சொல்ல போறீங்களா? சொல்ல முடியாது. இதைத்தான் வடமாகாண சபை ஆளுநரும் சொல்லியிருக்கார். எல்லாரும் இதைத்தான் சொல்லினோம். அரச சேவையை வந்து ஒழுங்கா இயங்குறேல, பொதுமக்களை வந்து கவனிக்கிறேல, பொதுமக்களுக்கு வந்து உரிய பதிலை சொல்றேன்னு சொல்லி. எனவே நாட்டினுடைய பிரதமரே இப்படி சொல்லிட்டா இனியாவது ஏதாவது மாற்றங்கள் வருதான்னு பார்ப்போம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய வருடாந்த செலவீனம் குறித்து, அதாவது பொதுமக்களுடைய பணத்தை வந்து எப்படி அவருக்காக வீணடிக்கப்படுகிறது என்பது சம்பந்தமாக போலீஸ் தலைமையகம் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவினுடைய பாதுகாப்பு வந்து குறைக்கப்பட்டு கிட்டத்தட்ட 116 பேர் இப்பொழுது அந்த பாதுகாப்பு அணியிலிருந்து விலக்கப்பட்டுகிறார்கள், உங்களுக்கு தெரியும். அதனை அடுத்து போலீஸ் தலைமையகம் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறேன்னு சொன்னால், ஒரு வருடத்துல வந்து 110 கோடி ரூபா வந்து பொதுமக்களுடைய பணம் 110 கோடி ரூபா வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்காக செலவழிக்கப்படுதாம். அதுல வந்து 32.6 கோடி ரூபா, 32.6 கோடி ரூபா பாதுகாப்புக்காக மட்டும் செலவழிக்கப்படுதாம் ஒவ்வொரு வருஷமும் போலீஸ் தலைமையகம் வெளியிட்டிருக்கிற இந்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதெல்லாமே வந்து பொதுமக்களுடைய பணம் தானே, பொதுமக்களுக்கு சென்று சேர வேண்டிய பணம், பொது திட்டங்களுக்கு பயன்படுத்த வேண்டிய பணம் வந்து இப்படி வந்து வீணாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு பேச்சுக்கு வந்து அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஜனாதிபதியாக வராமல் சஜித் பிரேமதாச அவர்கள் ஜனாதிபதியாக வந்திருந்தா ஒரு பேச்சுக்கு இதே செலவு வந்து தொடர்ந்து செலவழிக்கப்பட்டு நடந்திருக்கும். இந்த 110 கோடியும் வந்து அவருக்கு போய்க்கொண்டான் இருக்கும். அதாவது இந்த ஆடம்பரமான வாகனங்கள் எல்லாரும் பயன்படுத்தியிருப்பினோம். முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் முன்னாள் அமைச்சர்கள் என்று சொல்லி பழைய ஆட்கள் எல்லாரும் வந்து அந்த ஆடம்பரமான வாகனங்களை வச்சிருந்திருப்பினோம். இன்னும் என்னென்னவோ அநியாயங்கள் எல்லாம் நடந்திருக்கும். ஓம் தானே. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு ஊழல் நடவடிக்கையை மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அம்பலப்படுத்தியிருக்கிறார். என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்ததுதானே, அதுக்கு வந்து வரையறுக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டவை. சுயாதீனமாக இயங்குகின்ற யூடியூபர்ஸ் வந்து அனுமதிக்கப்படையலை. அப்படி யூடியூபர்ஸ் போயிருந்தா அங்கே நடந்த எல்லா உண்மைகளும் வந்து வெளியில வந்திருக்கும். ஆனால் இந்த வரையறுக்கப்பட்ட குறிக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் மட்டும் போனதால இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு வீடியோவாக வெளியில வந்துட்டு இருக்குது. அதில் முதல்ல வந்த வீடியோக்களை வந்து வெட்டி கொத்தி துண்டு துண்டா எடுத்து எதை சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு வந்து ஒரு கெட்ட பேரை உருவாக்க முடியுமோ, அவருடைய நட்பேரை வந்து கெடுக்க முடியுமோ, அப்படியான வீடியோக்களை பார்த்து முதல்ல ரிலீஸ் பண்ணி கூச்சல் போட்டார், குழப்பம் போட்டார், அது போட்டார், இது போட்டார்னு சொல்லி செய்திகள் எல்லாம் வந்தது. ஆனால் இப்போதான் ஒன்றொண்டா உண்மைகள் வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்குது. என்னென்னு சொன்னால், அங்கே வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி குரல் எழுப்பி முக்கியமான விஷயத்துக்காக வாதாடி அதில் வந்து வெற்றியும் பெற்றிருக்கிறார் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். என்ன விஷயம் என்று சொன்னால், சுன்னாகம் பகுதியில் வந்து உயர் மின் அழுத்த மின் கம்பங்கள் வந்து போடப்பட்டிருக்காம். சுன்னாகம் பகுதியில் அந்த தூண்கள் வந்து பொதுமக்கள் வசிக்கின்ற வீடுகளுக்கு பக்கத்தில் போடப்பட்டு பொதுமக்களுடைய அனுமதி இல்லாமல் பொதுமக்களுடைய விருப்பத்தை மீறி பலவந்தமாக அந்த தூண்கள் போடப்பட்டு அவர்களுடைய தலைக்கு மேலால அந்த கம்பிகளை போட்டு தலைக்கு மேலால மின்சாரத்தை விட்டிருக்கணும். உயர் அழுத்த மின்சாரம், உயர் அழுத்த மின்சாரம். அப்ப இது சம்பந்தமாக பொதுமக்கள் முறைப்பாடு செய்த போது யாற்ற காதிலையுமே விளையல, யாற்ற காதிலையுமே விளையல. அப்ப பொதுமக்கள் என்ன செய்திருக்கணும், மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு போய் முறைப்பாடு செய்திருக்கணும். அப்ப அர்ச்சுனா ராமநாதன் என்ன செய்கிறார், அதை போயிட்டு ஃபுல்லா ஆராய்ஞ்சிக்கிறார், என்ன நடந்தது எது நடந்ததுன்னு சொல்லி. அதை வந்து இந்த கூட்டத்தில் வந்து ஒரு பிரச்சனையாக எழுப்பினவர். எழுப்பும்போது மின்சார சபை முகாமையாளர் எழும்பி சொன்னார், அதில் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, எல்லாமே வந்து சட்டப்படி தான் செய்யப்பட்டிருக்கிறது, மக்களுடைய அனுமதியை பெற்று சட்டபூர்வமாகத்தான் செய்யப்பட்டிருக்கிறது, இதை யார் வேணும்னாலும் சேலஞ்ச் பண்ணலாம், நீங்கள் வந்து கோர்ட்ஸில் போயிட்டு வழக்கு போறனாலும் போடலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி மின்சார சபை முகாமையாளர் சொன்னவர். அப்போ அவர் சொன்னதை கேட்டுட்டு அர்ச்சுனா ராமநாதன் சும்மா இருப்பாரோ? இல்லை. அவர் சொன்னவர், இல்லை இல்லை, அவர் பொய் சொல்றார், மக்களுடைய அனுமதி வந்து பெறப்படையில, அங்கே வந்து 15 குடும்பம் இருக்குது, அதில் 2 குடும்பத்தை வந்து மிரட்டி பலவந்தப்படுத்தி கையெழுத்து வாங்கப்பட்டதை தவிர மிச்ச 13 குடும்பம் வந்து அதில் சைன் வைக்கவே இல்லை. சும்மா ரோட்டால போனாக்களை பிடிச்சி அவையின் கையெழுத்தை வாங்கி ஒரு டாக்குமெண்ட் ஒன்றை ரெடி பண்ணி இந்த மின் கம்பங்கள் போடப்பட்டிருக்குன்னு சொல்லி மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சுட்டி காட்டினவர். அதோட இன்னும் ஒரு விஷயத்தையும் சுட்டி காட்டினவர் என்னன்னு சொன்னா, அந்த மின் கம்பங்கள் போடையக்குள்ள, மின் கம்பங்களை அமைக்கக்குள்ள போலீஸை கூட்டி கொண்டு வந்து போலீஸை காவலுக்கு நிற்க விட்டுட்டு அதுக்கு பிறகு தான் அந்த மின் கம்பத்தை போட்டிருக்கணும். மின் கம்பம் போடுறதுக்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு? எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு? அப்போ அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். பொதுமக்கள் எல்லாரும் ஓகே சொல்லி சம்மதம் தெரிவித்து கையெழுத்து வச்சா அப்ப ஏன் பொதுமக்கள் எதிர்க்க போயினோம்? எனவே பொதுமக்கள் வந்து எதிர்த்தாலும் என்று சொல்லி போலீஸை கொண்டு வந்து போட்டு போலீஸ் பாதுகாப்போட மின் கம்பம் போடப்பட்டிருக்கிறது. போலீஸ் பாதுகாப்போட ஜனாதிபதி வருவார், அமைச்சர்கள் வருவார் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். போலீஸ் பாதுகாப்போட முக்கியமான சில பொருட்கள் வந்து இங்கேயும் அங்கேயும் இடமாற்றப்படும் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் போலீஸ் பாதுகாப்போட மின் கம்பம் போடப்பட்டது என்று சொல்லி உலக வரலாற்றிலேயே இப்போதான் நாங்கள் முதல் முறையாக கேள்விப்படுறோம் போலீஸ் பாதுகாப்போட மின் கம்பம் போடப்பட்டதுன்னு சொல்லி. அப்ப அதுக்கு மேல மின்சார சபை முகாமையாளரால் பதில் சொல்ல முடியல. அப்ப அந்த சந்தர்ப்பத்தில் வந்து அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் என்ன செய்வார் என்று சொன்னா, பிரதேச சபை செயலாளர்கிட்ட கேட்டவர் இதை பற்றி உங்களுடைய கருத்து என்று சொல்லி. ஏன் சொல்லுங்க பாப்போம், பிரதேச சபையிட்ட அனுமதி எடுத்து தான் மின் கம்பங்கள் போட முடியும். எந்த பிரதேச சபைக்குள்ள வந்து வேலை நடக்குதோ அது பிரதேச சபைக்கு சொல்லணும், பிரதேச சபையிட்ட அனுமதி வாங்கணும். பிரதேச சபை செயலாளர் ஒழும்பி சொன்னார், இதை பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்கள்கிட்ட அனுமதி வாங்கப்படவும் இல்லை, எங்களுக்கு இது எதுவுமே தெரியாது. அதோட நாங்கள் சொன்னாங்க பொதுமக்களோட கதைக்க சொல்லி, பொதுமக்கள்கிட்ட சம்மதத்தை வாங்க சொல்லி, பொதுமக்கள்கிட்ட சம்மதம் வாங்கப்படவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பிரதேச சபையோட கலந்து ஆய்வு செய்து அவர்களுடைய சம்மதத்தை வாங்கி போட்டுத்தான் இந்த மின் கம்பங்கள் போடணும்னு சொல்லி மின்சார சபைக்கு ஏற்கனவே ஒரு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கடிதத்தை தூக்கி மறைச்சு ஒரு பக்கம் வச்சுட்டு தங்கட இஷ்டப்படி யாரையுமே கேட்காமல் யாருடையும் கதைக்காமல் இந்த மின் கம்பங்களை போட்டுக்கணும் என்று சொல்லி பிரதேச சபை செயலாளர் ஒழும்பி சொல்லிட்டார். இதுக்கிடையில வந்து NPP கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் அதுல குறுக்கிட்டு ஒரு கருத்து சொன்னவர் என்னன்னு சொன்னா, ஏனென்றா அவரும் மின்சார சபையில முதல் வேலை செய்தவராம். அப்ப அவர் என்ன சொன்னவர் என்று சொன்னா, இந்த மாதிரி பொதுமக்களுடைய வீட்டுக்கு மேலால மின் கம்பங்களை கொண்டு வரது, மின் கம்பிகளை கொண்டு வர்றது சாதாரண ஒரு விஷயம். தென்னிலங்கையிலிருந்து அப்படித்தான் கரண்ட் வருது. எனவே இதுல வந்து ரெண்டு தரப்பும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணுமோ என்னோட சொல்லி ஒரு கருத்து ஒன்று சொல்ல முற்பட்டவர். உடனே மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த இடத்துல வந்து அதையும் வெட்டி கதைச்சு என்னன்னு சொன்னா, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இப்ப ஆட்சி அமைச்சிருக்குது, இந்த மாதிரி அரசாங்க அதிகாரிகளை காப்பாற்றவா அல்லது பொதுமக்களை காப்பாற்றவான்ற ஒரு கேள்வியை கேட்டார். ஓம் தானே, நல்ல கேள்வி தானே. ஏன்னு சொன்னா பொதுமக்களுக்காகத்தான் இப்ப அனுரகுமார திசாநாயக்கானுடைய அரசாங்கம் செயல்படுது, அப்படித்தான் செயல்பட வேணும் அப்படி சொல்லித்தான் வாக்கு கேட்டது. அதை விட்டுட்டு நீதிக்கு புறம்பாக அரசு அதிகாரிகளை காப்பாற்றலாமோ? இல்லை. அப்ப அதை சுட்டி காட்டி மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் சொன்ன உடனே அதுக்கு பிறகு எல்லாருக்கும் எல்லா விஷயமும் விளங்கிட்டுது. இது முறைகேடாக தவறுதலான முறையில வந்து இது வந்து அமைக்கப்பட்டன்னு சொல்லி அதோட மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சில சட்டங்களை வந்து எடுத்து காட்டினவர். என்னன்னு சொன்னா, இந்த நகர அபிவிருத்தி சட்டங்களின்படி சீமந்து குலைச்சி ஒரு கட்டடம் கட்டுறதாக இருந்தால், சீமந்தால் குலைக்கப்பட்ட ஒரு கட்டடம் கட்டுறதாக இருந்தால் கட்டாயம் நகர சபையினுடைய அனுமதி பெறப்படணும். அதோட இவ்வளவு உயரழுத்த மின்சாரம் போற ஒரு தூண் அமைக்கிறதாக இருந்தால் அது 6 அடி ஆழத்துல வந்து அத்திவாரம் போடப்பட்ட அந்த தூண் அமைக்கப்பட்டதாம். அப்படியாக இருந்தால் அதனுடைய சுற்று வட்டாரத்தில் வந்து 2.1 மீட்டர் சுற்றளவுக்கு வந்து பொதுமக்களுடைய வீடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி, ஆனால் வீட்டுக்கு பக்கத்திலேயே கொண்டு போயிட்டு தூணை போட்டால், அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த தூண் அமைக்கக்குள்ள வந்து அதுக்கு ஒதுக்கப்பட்ட காசை அப்படியே பயன்படுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா? அதுலேயும் கொஞ்சம் காசை சுருட்டி இருப்பினம், சுருட்டி நான் சொல்லல, சுருட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே அந்த தூண் வந்து இப்போ பொறிஞ்சு விழுமென்று தெரியாது. உண்மைதானே? உண்மைதானே? ஏனண்டா பாலமே கிடுகிடண்டு ஆடும்போது, வேற ரோட்டே எல்லாம் கல்லும் முள்ளுமா ஆகும்போது ஒரு மின்சார தூண் வந்து பொறிஞ்சு விழாதா? எனவே அதையும் நம்ப முடியாது. தலைக்கு மேலே அவ்வளவு உயரழுத்த மின்சாரம் போகுது, மின் தூண் வந்து எப்போ பொறிஞ்சு விழுமென்னு தெரியாது, பக்கத்தில் பொதுமக்களோட வீடு. எனவே இவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம் அலட்சியமான முறையில் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. உலக வரலாற்றில் முதல் முறையாக வந்து போலீஸை கொண்டு போய் காவலுக்கு போட்டுட்டு மின்சார தூணை போட்டிருக்கணும் சுன்னாகத்தில். எனவே இந்த உண்மைகள் எல்லாத்தையும் வந்து அப்பட்டமான முறையில் எடுத்து சொல்லி இது சம்பந்தமாக ஆய்வுகள் செய்யப்படும், இதுல முறைகேடுகள் நடந்தது உறுதிப்படுத்தப்பட்டா அதுக்கு வந்து இந்த சபை அனுமதி கொடுக்கான்னு சொல்லி அமைச்சர் கொஞ்சம் காட்டமாக தான் சொன்னவர் கடைசியா. அப்ப இதை வெளியில கொண்டு வந்து அதுக்காக வாதாடி எல்லா சாட்சியங்களையும் எடுத்து சொல்லி சட்டத்தையும் எடுத்து சொல்லி வாதாடி இருக்கின்றார் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். ஆனா ஊடகங்கள்ல என்ன செய்தி வந்தது? கூட்டத்தில் குழப்பம் விளைவித்துட்டார், குழப்பி போட்டார், அவரை பிடிச்சி வெளியில விடணும், அவர் வந்து அதிகாரிகளை வந்து கேள்வி கேட்டுட்டார், அப்படி இப்படின்னு செய்திகள் வந்தது. ஆனா உண்மைகள் வந்து இப்பதான் ஒன்றொண்டா வெளியில வர ஆரம்பிச்சிருக்கிறது. இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இருக்கார் தானே, அவரும் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதனும் நல்ல மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி, ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்தவே நல்ல மாதிரி. ஆனால் பொதுமக்களுடைய ஒரு நலன் வரையக்குள்ள உடனே அவரையே வெட்டி கதைச்சவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அதுதான் விஷயம். என்னதான் நண்பனாக இருந்தாலும் என்னதான் பழகினாக்களாக இருந்தாலும் பொதுமக்களுடைய நலன் என்று வரும்போது அதை விட்டு கொடுக்க மாட்டார் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அன்பான மக்களே, உங்களுடைய பகுதிகள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருந்தால் தயவு செய்து டாக்டர் வாசலை போய் தட்டுங்கோ. அந்த ஆராய்ச்சி மணி என்று தானே, பழைய நாங்கள் கதையில படிப்போம், ஒரு அரசனுடைய வாசல்ல வந்து ஆராய்ச்சி மணி தொங்குமாம், அந்த ஆராய்ச்சி மணியை அடித்தா அவர்களுக்கு கட்டாயம் நீதி கிடைக்குமாம் என்று சொல்லி அந்த மகனே ஒரு பசுவை கொன்றார் என்று சொல்லி அந்த மகனையே கொல்ல வச்சவரான அந்த அரசன் என்று சொல்லி அவ்வளவு நீதியை நிலைநாட்டினவர் என்று சொல்லி அந்த ஆராய்ச்சி மணி கதை படிப்போம் தானே சின்ன வயசுல. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய கதவை போய் தட்டுங்கோ, அவருக்கு போய் முறைப்பாடு செய்யுங்கோ, கட்டாயம் நீதி கிடைக்கும். அவர் எல்லா இடமும் பயப்படாம கதைச்சு உங்களுக்கு நீதி வாங்கி தருவார். அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இங்கே இவ்வளவு வாக்குவாதங்கள் நடந்து கொண்டிருக்குது, இவ்வளவு முக்கியமான பிரச்சனை ஒன்று விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை எதையுமே காதில் வாங்காமல் பக்கத்தில் ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும். யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் தங்கட வார்டில் போன நோண்டி கொண்டிருக்கணும். அந்த நாட்டாம படத்தில் வந்து கவுண்டமணிக்கு வந்து பொம்பளை வாக்கப்படும். அந்த பொம்பளை பார்த்து கதைச்செல்லாம் ஓகே ஆகிற சந்தர்ப்பத்தில் பார்த்தா அது அவருடைய தங்கச்சி என்று தெரிய வந்துடும். அப்போ வந்து தன்னுடைய தேப்பனா வர செந்திலுக்கு போட்டு அடிச்சு கொண்டிருப்பார். தங்கச்சியை கொண்டு வந்து கட்டி வைக்க பார்க்குறேன், எனக்கு ஒரு ஒழுங்கான பொம்பளை பார்க்க மாட்டியான்னு சொல்லி ஒரு பிரச்சனையாக போய் கொண்டிருக்கும். அவ்வளோ பிரச்சனை அங்கே நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு ஆள் இருந்தோண்டு வெட்டியாக ஓரமாக இருந்தோண்டு மிக்சர் சாப்பிட்டு இருப்பார். மிக்சர் சாப்பிட்டு கொண்டு அந்த காமெடி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சுது இவர்கள் ரெண்டு பேருடைய செயலையும் பார்க்கும்போது.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவுக்கு தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை மேற்கொண்டு போறாரு தானே, அது சம்பந்தமாக வெளிவந்திருக்கும் ஒரு கேலி சித்திரம். என்னென்னு சொன்னால், தேசிய மக்கள் சக்தி NPP JVP இருக்குதானே, அது வந்து அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில் வந்து பொதுவாகவே இந்தியாவுக்கு எதிரான கொள்கைகள் கொண்டவர்கள் JVP. அது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவுக்கு எதிரான நிலப்பாட்டை கொண்டவர்கள் தான் JVP. ஆனால் இப்போ வந்து இந்தியாவோட நல்ல மாதிரி தான் இருக்க வேண்டி இருக்குது. எனவே வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா ஒரு சிவப்பு நிற போட்டில் போறார். அங்கால பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய படகுல இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிற்கிறார். அப்போ வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் போய்கொண்டிருக்கிற அந்த சிவப்பு கலர் படகு வந்து மூழ்குது தண்ணிக்குள்ள, கொஞ்சம் கொஞ்சமாக மூழ்கி அதனுடைய விளிம்பில் தான் ஜனாதிபதி நிற்கிறார். நின்று அப்படியே இந்தியாவினுடைய அந்த படகுல வந்து ஏற போறார். அந்த படகுல எழுதி கிடக்குது JVPயினுடைய ஆன்டி இந்தியன் பாலிசிஸ் என்று சொல்லி, இந்தியாவுக்கு எதிரான கொள்கைகள் என்று சொல்லி. அதன் அர்த்தம் என்னென்னு சொன்னால், இந்தியாவுக்கு எதிரான கொள்கைகளை வந்து தண்ணிக்குள்ள மூழ்க விட்டுட்டு அதை அப்படியே கைவிட்டுட்டு இந்தியா நோக்கி போறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வந்து பிரதீப் என்கின்ற ஒரு ஓவியரால் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.